ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைய வீடியோவில் தமிழகத்தில் பரவலாக பெய்துக்கிட்டு இருக்க மழையின் காரணமாக எங்கள் வீட்டு தோட்டத்தில் என்ன மாற்றங்கள் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ரோஜா பூக்கள் எவ்வளோ அழகாக பூத்தாச்சு. மழை வந்தாலே செடியில் ஒரு தனி செழிப்பு கிடச்சிருங்க. நாம் கொடுக்குற உரங்களில் வரக்கூடிய செழிப்புகளை விட இப்படி மழையினால் திடீர்னு ஒரு மாற்றங்கள் வரும். எவ்வளோ பூக்கள் அழகாக பூத்திருக்கு பாருங்கள். ஆப்பிள் ரோஸ் ரொம்ப அழகாகவே பூத்தாச்சு. இப்படி எல்லா செடிகள்லேயுமே நல்ல வளர்ச்சி இருக்குது. இன்றைய வீடியோ மழையினால் வந்த ஒரு மாற்றங்களைத்தான் சொல்லுது. இந்த ஒயிட் ரோஸ் பாருங்கள், பெரிய பெரிய மொட்டுக்களாக வந்திருக்கு. சிறிதாக இருந்த மொட்டுக்கள் கூட செழிப்பாக அழகாக நல்லா வந்திருக்கு பாருங்கள். புதிய துளிர்களும் நிறைய வந்திருக்கு. ஏற்கனவே இருந்த மொட்டுக்களும் அழகாக பூக்க ஆரம்பிச்சாச்சு. புதிய புதிய துளிர்கள் வந்திருக்கு. நாம் இந்த துளிர்களுக்கு கீழே இருக்கக்கூடிய பழைய இலைகளை எடுத்துடணுங்க. இன்றைய டிப்ஸாக ஒரு துளிர் வந்திருக்குன்னா அதற்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு முற்றிய இலைகளை நாம் எடுத்துடணும். அப்போ தான் செடியின் வளர்ச்சி வேகமாக இருக்கும். இந்த துளிர்களின் வளர்ச்சியும் நல்ல செழிப்பாக இருக்கும். இப்படியே எல்லா செடிகள்லேயுமே நாம் துளிர்களுக்கு கீழே இருக்கக்கூடிய முற்றிய இலைகளை நாம் எடுத்துடலாம். மழை அதிகமாக பெய்துக்கிட்டு இருக்கிறதுனால, தொடர்ந்து மழை இருக்கிறதுனால நம்ம நீர் உரங்களை கொடுக்க முடியாது. நீங்கள் சாலிட் ஃபெர்டிலைசர் கொடுங்க. ரோஸ் மிக்ஸ் கொடுக்கலாம். சாண எரு, ஆட்டு எரு இப்படிப்பட்ட திட உரங்களை நீங்கள் கொடுங்க. நல்ல ஒரு செழிப்பான வளர்ச்சி இந்த மழையில் இருக்குது. நான் ஏற்கனவே கொடுத்த உரங்களும் மண்ணில் இருக்குது. அதே சமயம் மழையின் காரணமாக நல்ல ஒரு துளிர்கள் வந்திருக்கு. அங்கே இருக்கக்கூடிய முற்றிய இலைகளை நான் எடுத்துறேன். இப்படி எடுக்கும் பொழுது அடுத்தடுத்து நாம் கொடுக்கக்கூடிய உரங்கள் நேரடியாக துளிர்களுக்கு போகும்.
பழைய இலைகளுக்கு போகாமல் நேரடியாக துளிர்களுக்கு போகும். இது ரொம்ப முக்கியமான டிப்ஸுங்க. நீங்கள் உங்கள் தோட்டத்தில் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மழை காலத்தில், அதாவது கோடை மழை காலத்தில் வந்த துளிர்களுக்கு உடனே பூச்சிகள் தாக்கம் வந்துடும். அதனால் நாம் பூச்சி விரட்டியை தெளிச்சிடலாம். கெம், எக்ஸோடஸ், வேப்ப எண்ணெய் இப்படி ஏதாவது ஒரு பூச்சி விரட்டியை தெளிச்சிருங்க. அதன் மூலமாக இந்த செழிப்பு குறையாமல் பார்த்துக்கலாம். பூக்கள் பூத்திருந்ததுன்னா அதையும் நீங்கள் எடுத்துடலாம். இப்படி ஒரு ப்ரௌனான ஒரு அழகான செந்தளிர்கள் இந்த மழையின் காரணமாக நல்லாவே வந்திருக்குங்க. எல்லா செடியிலையுமே வந்திருக்கு. இப்படி ஃப்ரெஷ்ஷான மொட்டுக்கள், பூக்கள் எல்லாமே வந்தாச்சு. உங்கள் வீட்டு தோட்டத்துலேயும் இந்த மழையில் புதிய துளிர்கள் வந்திருக்கும், மொட்டுக்களும் வந்திருக்கும். கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. அடுத்தடுத்து நம்ம என்ன உரங்கள் கொடுக்கலாம், இன்னும் செடியை வளர்ப்பதற்கான முறைகளாக என்ன செய்யலான்றதை அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாங்க. இந்த மழை குறைந்ததும் மீண்டும் நாம் நீர் உரங்களை கொடுக்கலாம். இது கோடை மழை தான், தற்காலிகமானது. அதனால் நாம் மீண்டும் நீர் உரங்களையும் கொடுக்கலாம், திட உரங்களையும் கொடுக்கலாம். இப்படியே நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பசுமையை போற்றுவோம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். அனைவருக்கும் நன்றி.